ஒரு நாற்றுகளை கொண்டு வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா WTC தான், வெஸ்ட் கோஸ்ட் ஸ்டால் தான் சொல்லுவாங்க. இங்கே காயை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. காய் நல்லா திரட்சியான காய்ங்க, நாட்டு ரகம் தான். ஆனால் ஹைப்ரிட் ஈக்குவலாக காய்க்குது. மனசாட்சி இல்லாமல் 40 அடி 50 அடி ஹைட்டு போனாலும் இளநீருக்கு ஒரு சிறந்த ரகம், காயும் வச்சுக்கலாம். நம்மகிட்ட மலேசியன் கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலேருந்து இது வந்து மீடியம் சைஸு, இது வந்து அதுக்கு அடுத்த medium size 21 size cover. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 அடி 12 அடிக்கு மேலே இருக்கும். ஒரு காயோட எடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 கிலோ வெயிட் வரும். 750 ml 800 ml வந்து உங்களுக்கு இளநீர் கிடைக்கும். நல்லா இனிப்பான இளநீர் கிடைக்கும். இன்றைக்கி தேதிக்கு வந்து இளநீர்லாம் ரொம்ப டிமாண்டு. ஸோ இது வந்து ரொம்ப சாஃப்டான லீஃப் தான், மலேசியன் ஆரஞ்சு ரகம். இதெல்லாம் மீடியம் சைஸ் பிளான்ட்டு. இதுவும் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும், எந்த விதத்துலையும் குறைச்சதுல விளைச்சலுக்கு. ஆனால் மலேசியன் கிரீனை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈல்டு குறைவாக இருக்கும். பட் ஆனால் காய் இது அதை விட கூடுதலாக நான் விலைக்கு போகும். இந்த ரகத்தை பாருங்கள், சன்னைங்கன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து 300 காய்க்கு மேலே 330 காய் வரலும் பிடிக்கும். இளநிக்கும் பெஸ்ட்டு, காய்க்கும் பெஸ்ட்டு. எண்ணெயில் ஒரு சின்ன ட்ராப் ஆகுனா காய் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும். பட் நோய் இதில் பெரிய பிரச்சனைனா பெருசாக நோய் அஃபெக்ட் ஆகாது, சீக்கிரம் வளர்ந்துடும். இந்த ரகத்தை பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை இன்ட்டு நெட்டை, டி இன்ட்டு டீன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குட்டையும் ஒரு நெட்டையும் சேர்ந்து கலப்பினமாக உருவாக்கப்பட்ட வெரைட்டி, ஹைப்ரிட். ஆக்சுவலி நல்லா காய்க்கும், சின்ன ரொம்ப ஹைட்டு போகாமல் காய்க்கும். டி இன்ட்டு டி எல்லாமே வித் டேக்கோட ப்ராப்பராகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ நாற்று வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம உள்ளத்தனை ஒரு ஆர்கானிக்கில் உங்களுக்கு சின்ன நாற்றுலேருந்து காயிலேருந்து மிகப்பெரிய, அங்கே பாருங்கள் பெரிய தென்னை மரம் பாருங்கள், 15 அடியில் இருக்குது. இதோட பெருசும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெருசு கேட்டாலும் சரி, 25 இன்ச்சு கவர், 30 இன்ச்சு கவரில் எத்தனை தென்னை நாற்று கேட்டாலும் சரி. பசுமை விவசாய நேரம் வணக்கம். மூலத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போனால் தென்னை சார்ந்த ஒரு காணொலிங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பசுமை விவசாய சேனலில் நிறையா தென்னை சார்ந்த காணொலி, இயற்கை விவசாயம் சார்ந்த காணொலி பார்த்துருக்கோம். இப்போ நம்ம யூடியூப் நர்சரின்ற நேமில் நம்ம ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம், எக்ஸோட்டிக் நர்சரி, அதாவது அரிய வகை பழமரங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அது முதன்மையான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை நார் தான் பண்ணிட்டு இருக்கோம். தென்னை நாட்டுகள் நம்ம வந்து நிறைய தென்னை சார்ந்து பயணிச்சிருக்கோம். பல்வேறு மாநிலங்கள் போயிருக்கோம், ஒரு 4 ஸ்டேட் போயிருக்கோம். தென்னை சார்ந்து ஆலோசனை வாங்கியிருக்கோம், நிறையா விவசாய ஆலோசனை பெற்றிருக்கோம், நிறையா விவசாயியோட பயணிச்சிருக்கோம். ஸோ அதனால் நமக்கு தென்னை சார்ந்து கொஞ்சம் இருக்கிற அனுபவத்தை வச்சு நம்ம தென்னை விவசாயிகளோட பயணிச்சுட்ருக்கோம். இப்போ நம்ம முக்கியமாக எந்த நாட்டை கொண்டு போய் விற்பனை பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணி ஒரு சில நாடுகளை கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒரு தோட்டத்துக்கு நம்ம போயிருந்தோம். திருச்சூரில் ஒரு கடற்கரை ஓரம் இருக்க ஒரு பகுதியிலேருந்து ஒரு நாற்றுகளை கொண்டு வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா WTC தான், வெஸ்ட் கோஸ்ட் ஸ்டால் தான் சொல்லுவாங்க. இங்கே காயை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. காய் நல்லா திரட்சியான காய்ங்க, நாட்டு ரகம் தான். ஆனால் ஹைப்ரிட் ஈக்குவலாக காய்க்குது. மனசாட்சி இல்லாமல் 40 அடி 50 அடி ஹைட்டு போனாலும் கொலை கொலையாக காய்க்குது. எனக்கு பார்த்தோன்னு ரொம்ப வியப்பு. நம்ம தமிழகத்தில் அந்த மாதிரி இல்லையா? ஏன்னா நிறையா நம்ம தமிழகத்தில் 2000க்கு மேற்பட்ட விவசாயம் நம்ம தொடர்பு இருக்கும். அத்தனை பேரோட வீடியோ தோட்டத்தை பார்ப்போம், தோட்டத்து மூலியமாக வீடியோ பார்ப்போம், வீடியோ மூலியமாக தோட்டத்தை பார்ப்போம், நேரில் போயிருக்கோம். அங்கெல்லாம் அந்த காய்ப்பு கேரளாவில் எந்த வித மெயின்டைன் இல்லாமல் காய்க்குது என்னன்னு கேட்குறப்ப அது மண்ணோட காரணம் பெருசாக இருந்தாலும் இந்த மரமே அப்படி தான். கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கரு ஒரு 320 மரத்துக்கள் இருந்துச்சு. அத்தனை மரம் ஈவனான காய்கள். ஸோ அது அவங்க நர்சரி வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா முத்தின காய் கீழே விழும், அதை பதியம் போடுவாங்க, அதை விற்பனை கொண்டு வந்துருங்க. அந்த காய்கள் தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்று வந்து 150 ரூபான்னு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம தான் அப்படியே காயாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நாட்டுக்கணக்கெலாம் இதோட ரேட் கம்மி தான், 70 ரூபா 80 ரூபாய்க்கு கிடைக்கலாம் உங்களுக்கு. பட் இது வந்து விலை கூடுதல்னா ஒரு 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கு. சிறப்பான ரகம், அங்கேயும் கொஞ்சம் விலை கூடுதலாக கொடுத்தா வாங்கியிருக்கோம். அதனால நம்ம இது 100 ரூபான்னு விற்பனை பண்ணுறோம். உங்களுக்கு பாக்கெட் 150 ரூபா நாட்டு கன்றுகள். கிட்டத்தட்ட ஹைபிரிட்டுக்கு எந்த விதையிலும் குறைச்சலாத விளையக்கூடிய கன்றுகள். ஸோ வேணால் நம்ம தொடர்பு கொள்ளி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம அடுத்த ஒரு பெஸ்ட் வெரைட்டி பார்க்க போகிறோம். வீரிய ரகம் வரப்போ வீரிய ரகத்தை சிறப்பான ரகம் எது நம்ம தேடுறப்ப இல்லை நம்ம நிறைய விவசாயம் நம்மகிட்ட பகிர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் கிரீனுங்க. இளநீருக்கு ஒரு சிறந்த ரகம், காயும் வச்சுக்கலாம். நம்மகிட்ட மலேசியன் கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலேருந்து இது வந்து மீடியம் சைஸு, இது வந்து அதுக்கு அடுத்த மீடியம் சைஸ் 21 சைஸ் கவர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 அடி 12 அடிக்கு மேலே இருக்கும். இதுக்கப்புறம் 25 கவர் ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ் சப்ளை பண்ண தயாராக இருக்கும். மலேசியன் கிரீனோட சிறப்பு என்னன்னா உங்களுக்கு 2.5-3 ஆண்டுகளில் காய்ப்பு வர ஆரம்பிச்சிடும். ஒரு காயோட எடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 கிலோ வெயிட் வரும். 750 ml 800 ml வந்து உங்களுக்கு இளநீர் கிடைக்கும். நல்லா இனிப்பான இளநீர் கிடைக்கும். இன்றைக்கி தேதிக்கு வந்து இளநீர்லாம் ரொம்ப டிமாண்டு. நம்ம பக்கத்தில் இளநீர் வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதாவது வந்து உதிரி காயை எடுத்து டன்னேஜ் கணக்கில் ஒரு டன் 12,000 ரூபா போகுது. அதாவது வந்து ஒரு காயோட 25 ரூபா போகுது. அந்தளவு பாருங்கள், நல்ல ஹை வருமானம் தரக்கூடியது. பட் நம்ம சிறப்பாக பராமரி, நம்ம நிறைய வீடியோ சொல்லியிருப்போம். நம்ம நீங்கள் வீடு ரகம் போகிறப்ப நிறையா பராமரித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா காய் கொத்து கொத்தாக காய்க்கும். இது மலேசியன் க்ரீனுங்க. இது பாருங்கள் மலேசியன் ஆரஞ்சு. ஸோ இது வந்து ரொம்ப சாஃப்டான லீஃப் தான், மலேசியன் ஆரஞ்சு ரகம். இதெல்லாம் மீடியம் சைஸ் பிளான்ட்டு. இதுவும் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும், எந்த விதத்துலையும் குறைச்சதுல விளைச்சலுக்கு. ஆனால் மலேசியன் க்ரீனை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈல்டு குறைவாக இருக்கும். பட் ஆனால் காய் இது அதை விட கூடுதலான விலைக்கு போகும். நீங்கள் அடுத்தது பார்க்குற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சிஓடின்னு சொல்லுவாங்க, சவுக்காட் ஆரஞ்சு சொல்லுவாங்க. சவுக்காட் ஆரஞ்சு டிராஃப்ட், அதான் சிஓடி. ஒரு பெஸ்ட் தாங்க இது. இது நம்மகிட்ட அங்கே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ரகம் நாங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க, அதை போய் பார்க்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை ரகம். ஏன்னா இது எல்லா மண்ணுக்கும் ஒத்துக்காது, கொஞ்சம் நல்ல வளமான மண்ணில் தான் வரும். அது மாதிரி நல்லா வந்து வடிகால் இருக்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப சிரமப்படும். நல்ல வடிகால் இருக்கவங்க அதை வச்சுக்கலாம். இதெல்லாம் இளநீர் கிட்டத்தட்ட விவசாயிக்கு 30 ரூபா வரைக்கும் இன்றைக்கி நம்ம காசு கொடுப்பாங்க. நல்ல கலராக இருக்கும், காய் ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்கும். சின்ன காய் மாதிரி தான் இருக்கும், காய் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அதான் ஸ்பெஷலு சவுக்காட் ஆரஞ்சு டிராஃப்ட். இது நம்மளோட ஸ்டாக் நிறையா இருக்குது. இந்த ரகத்தை பாருங்கள், சன்னைங்கன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து 300 காய்க்கு மேலே 330 காய் வரலும் பிடிக்கும். இளநிக்கும் பெஸ்ட்டு, காய்க்கும் பெஸ்ட்டு. என்ன இல்லை ஒரு சின்ன ட்ராப் ஆகுனா காய் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும். பட் நோய் இதில் பெரிய பிரச்சனைனா பெருசாக நோய் அஃபெக்ட் ஆகாது, சீக்கிரம் வளர்ந்துடும், நிறைய காய் காய்க்கும் உங்களுக்கு. அப்படின்னா அது வந்து ஒரு அதாவது வந்து உங்களுக்கு சி மார்க்கெட் பி மார்க்கெட் சொல்லுவாங்க. அதாவது சென்னை கோயம்புத்தூர் மாதிரி மார்க்கெட்டை விட அடுத்த நிலையில் இருக்க ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஏன்னா வந்து கொஞ்சம் காய் சின்னதாக இருந்தால் அங்கே ரேட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய ரேட்டு விரும்பமாக அதை கொள்ளாரம் பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மார்க்கெட்டை ஒரு 3 கடையில் பிரிப்பாங்க, ஏ மார்க்கெட், பி மார்க்கெட்னு. இப்போ கோயம்புத்தூர் சென்னை மாதிரி மார்க்கெட்டை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கிற டவுன் நகரத்தில் வந்து நீங்கள் தென்னை இளநீர் விற்கணும் அந்த சன்னைக்கு பெஸ்ட். ஏன்னா கொஞ்சம் காய் சின்னதாக இருக்கும், ரேட் கொஞ்சம் குறைச்சி நம்ம விற்பனை பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி, நோய் தாக்காது முக்கியமாக, அதுக்கான ஒரு முக்கியமான வெரைட்டி சன்னங்கி ரகம் இருக்குது. இது இல்லாமல் நம்மக்கிட்ட சிஓடின்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது பெருசில். அப்புறம் வந்து கங்கா போண்டம் இருக்குது. கங்கா போண்டம் ஸ்டாக் காலி, நியூ ஸ்டாக் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈல்டிங் வெரைட்டி, பச்சை காய் நல்லா குண்டு குண்டாக காய்க்கும், அதுவும் நம்மகிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வாங்க அடுத்த ரகத்தை பார்க்கலாம். இந்த ரகத்தை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை இன்ட்டு நட்டை, டி இன்ட்டு டீன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குட்டையும் ஒரு நட்டையும் சேர்ந்து கலப்பினமாக உருவாக்கப்பட்ட வெரைட்டி, ஹைப்ரிட் ஆக்சுவலி. நல்லா காய்க்கும், சின்ன ரொம்ப ஹைட்டு போகாமல் காய்க்கும். ஹைல்டிங் வெரைட்டி, ரொம்ப டிமாண்டான வெரைட்டி. மலேசியன் கிரீனுக்கு ஈக்குவலான டிமாண்ட் இது, அதோட அதிக டிமாண்ட் கூட சொல்லலாம். அதிக நாற்றுகள் கிடைக்கிறது இல்லை இப்போ, நல்லா டிமாண்டாக விவசாயத்தை பொறுத்தல. நல்லா விளையும், நல்லா காய்க்கும். பட் எல்லாம் நிறைய மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் கொஞ்சம் நோய் தாக்கல் வரும், நல்லா மெயின்டைன் பண்ணால் தான் நல்லா காய்க்கும். ஓகேங்களா? சிஓடி, டி இன்ட்டு டிலாம் வந்து நீங்கள் கையில் எடுக்கிறனாவே கையில் வந்து சரியான உரம் இருக்கணும், சரியான நோய் மேலாண்மை, சரியான ஆலோசனை இருக்கணும். அது இருந்தால் மட்டும் நீங்கள் கையில் எடுக்கணும். இல்லைன்னா வந்து பெரிய மன உளைச்சல் சந்திப்பீங்க. நீங்கள் எந்த அளவு நீங்கள் அதை பராமரிக்கிறீங்களோ, அந்த உணவு கொடுக்குறீங்களோ, அந்த அளவு உங்களுக்கு திரும்ப அவுட்டன் கொடுக்கும். நம்ம உள்ளத்தானே ஒரு யூடியூப் ஆர்கானிக்கில் இன்னும் அங்கே பாருங்க, முன்னாடி நிறைய தென்னை அடுக்கி வச்சிருக்கோம். நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாமே நாற்று தாங்க. இது எல்லாமே மட்டை பிரிஞ்ச ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். சிஓடிலாம் டிராஃப்ட் வட்டியில் மட்டை பிரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் க்ரீன் இருக்குது, சின்ன சைஸில் இருக்குது. அப்புறம் வந்து மலேசியன் ஆரஞ்சு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சன்னங்கி இருக்குது. டி டி எல்லாமே வித் டேக்கோட ப்ராப்பராகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ நாற்று வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம உள்ளத்தனை ஒரு ஆர்கானிக்கில் உங்களுக்கு சின்ன நாற்றுலேருந்து காயிலேருந்து மிகப்பெரிய, அங்கே பாருங்க பெரிய தென்னை மரம் பாருங்கள், 15 அடியில் இருக்குது. இதோட பெருசும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெருசு கேட்டாலும் சரி, 25 இன்ச்சு கவர், 30 இன்ச்சு கவரில் எத்தனை தென்னை நாற்று கேட்டாலும் சரி, நீங்கள் ஒரு நாற்று கேட்டாலும் சரி, இல்லை 100 நாற்று 500 நாற்று கேட்டாலும் சரி, உங்கள் இடத்துக்கு கொண்டு டெலிவரி பண்ண தயாராக இருக்கும். ஒரு நாற்று ரெண்டு நாற்று நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சிருவோம், மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில். நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ரைவேட் வெஹிக்கிள் வச்சு அனுப்பிச்சிருவோம். இல்லை நாமளே வந்து பிளானேஷன் பண்ணி தர சொல்லி சொன்னால் நாமளே வந்து இடத்த பார்த்து ஆலோசனை வழங்கி தேவையான இயற்கை பொருளாக வழங்கி நாமளே ப்ராப்பராக பிளானேஷன் பண்ணி கொடுக்குறோம். பிளான்டேஷன் பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அது அறுவடைக்கு வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸு ப்ளஸ் வந்து தேவையான மென்யூர்ஸ், அதாவது வந்து இயற்கை இடுபொருட்கள் அழகாக வழங்குறோம். உங்களுக்கு விலை குறைவாக இருக்கணும் மட்டும் இருக்கும், தரமாக இருக்கும், ரிசல்ட் பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தரமான நாற்றுகள் கிடைக்கும். தேவைப்படுற நபர்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.